தனுசு ராசி மூல நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எனக்கு யாருமே இல்லையே, எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையே, நான் தனியாக தான் எல்லாமே போராடிட்டு இருக்கேன், தனியாக தான் நான் எல்லாத்துலேயும் கடந்து வரணும் அப்படின்ற ஒரு கலக்கம் குழப்பம் எதுவுமே வேண்டாம். ஸோ இவங்களுக்காக முருகர் மட்டும் இல்லாமல் முருகருடைய ஒரு குடும்பமே இருக்குது. சிவன், பார்வதி, விநாயகர், கங்காதேவி எல்லாருமே இருக்கிறாங்க, அந்த குடும்பமே இருக்குது. ஸோ உங்களுக்கு யாருமே இல்லைன்னு கலக்கம் தேவையில்லை, நாங்கள் குடும்பமாக உங்களுக்காக இருக்கிறோம். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக செய்யுங்க. எந்த ரூபத்திலையாவது நாங்கள் குடும்பத்தோடு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், கனெக்ட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. ஸோ முருகருக்குள்ளே அவங்க சங்கமிக்கணும், முருகர்கிட்ட சரண்டர் ஆகிட்டாலே போதும், மற்ற எந்த கவலையும் தேவையில்லை. இவங்களுக்கும் அது மாதிரியான ஒரு நல்ல குடும்ப சூழல் உருவாகும், இவங்களுக்கான ஒரு குடும்பம் சீக்கிரம் உருவாகும் அப்படின்றதும் முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. தனுசு ராசி பூராட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்த நவம்பர் மாதம் முழுவதும் அட்லீஸ்ட் இந்த நவம்பர் மாதத்துல இருந்தாவது தினமும் காலையில் எழுந்து அவங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு உடனே ஒரு வேலையை செய்யணும். அது என்ன வேலைன்னா, சூரிய உதயத்துக்கு முன்னாடியோ இல்லை சூரிய உதயத்துக்கு பின்னோ இவங்க ஓப்பன் ஸ்பேஸில் போயிட்டு ஓம்ன்ற அந்த பிரணவ மந்திர வார்த்தையை முருகரை நினச்சி ஒரு 6 முறை உச்சரிக்கணும். பரிபூர்ணமாக மனப்பூர்வமாக உச்சரிக்கணும். இதை உச்சரிச்சுட்டு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிட்டு அவங்களுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணால் போதும். இதை தொடர்ந்து அவங்க செஞ்சுட்டு வரும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பார்ப்பாங்க, மிகப்பெரிய வெளிச்சத்தை அவங்களுடைய வாழ்க்கையில் பார்ப்பாங்க. வாழ்க்கையை ரொம்ப தேஞ்சிக்கிட்டே போகுது அப்படின்ற போது ஸோ வாழ்க்கை நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போகிறத கண்கூட அவங்களால பார்க்க முடியும். அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கும். ஸோ இதை இவங்க செய்யணும், இந்த ப்ராசஸ் செய்யணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதம் முழுவதும் வில்பட்டி வெற்றி வேலப்பரை வந்து வழிபடணும். இந்த வில்பட்டி வெற்றி வேலப்பர் யாருன்னு பார்க்கும்போது, முருகருக்குன்னு முதல் முதல் தோன்றின கோயில் வில்பட்டியில் இருக்கக்கூடிய கோவில் தான். ஸோ முதற் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த முருகரை இவங்க வழிபடணும். வெற்றி வேலப்பரை வழிபடும் போது வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா நடக்கும். முதலும் நானே முடிவும் நானே. அப்போ இவங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முதல் முடிவுகள், இதுக்கிடையில இருக்கக்கூடிய வெற்றிகள், இது எல்லாமே முருகரால் அவங்களுக்கு நடத்தப்படும். அவங்களுக்கான ஒரு தனித்துவமான பாதையும் வந்து தெரிய வரும், தனித்துவமான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். ஸோ இந்த வில்பட்டி வெற்றி வேலப்பரை தொடர்ந்து அவங்க இந்த மாதம் முழுவதும் வழிபடணும். முடிஞ்சா இந்த நவம்பர் மாதம் இந்த முருகர் சன்னதிக்கு குடும்பத்தோட சென்று வழிபடணும் அப்படின்றதும் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.